Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கர்த்தர் உங்களோடு இருப்பதற்கு காரணங்கள் உண்டு. ஆதார வசனம் தானியேல் 11ஆம் அதிகாரம் முதல் வசனம். மேதியனாகிய தரியு அரசாண்ட முதலாம் வருஷத்திலே நான் அவனை திடப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவனுக்கு துணை நின்றேன். தேவனின் சொந்த ஜனங்களே, நம்ம யாராவது என்ன இந்த பக்கம் உங்களை பார்க்க முடிகிறது என்று கேட்டால் சும்மா வந்தேன் என்போம். அவர்கள் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏனென்றால் அவர்களும் அப்படித்தான். ஆனால் கர்த்தரோ காரண காரியம் இல்லாமல் ஒருவனை அபிஷேகிப்பதில்லை. அதாவது அவருடைய பிரசன்னத்தால் மூடுவதில்லை. நமக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் ஒவ்வொரு மூவும் காரண காரியத்தோடு தான் செய்கிறார். யோசுவா 1ஆம் அதிகாரத்தில் திரும்ப திரும்ப யோசுவாவிடம் நான் உன்னோடு இருக்கிறேன், பயப்படாதே, திகையாதே, தைரியமாயிரு என்று கூறுகிறார். அவர் எடுத்த ப்ராஜெக்ட் இஸ்ரவேல் ஜனங்களை கானான் கொண்டு சேர்ப்பது இன்னும் முடியவில்லை. மோசே மரித்து விட்டான். ஜனங்கள் ஒரு மாத காலம் அளவு துக்கம் கொண்டாடினார்கள். சரி, போதும், எழுந்து நடவுங்கள் என்றார். மொத்த ப்ளூ பிரிண்ட்டும் அவருடைய கையில் இருந்தது. மோசே இருக்கும் பொழுதே யோசுவாவை அபிஷேகம் பண்ணி ஆயத்தப்படுத்தி விட்டார். இப்போது யோசுவா கூட நான் உன்னோடு இருக்கிறேன் என்றது, எதிரி உன்மேல் கை போட நான் அனுமதிப்பதில்லை, பாதுகாக்க நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதாகும். பாதுகாத்தாரே. ஆலோசனை தர நான் உன்னோடு இருக்கிறேன் என்றார். ஆலோசனை கொடுத்தாரே. யோர்தானை எப்படி கடக்க வேண்டும், எரிகோவை எப்படி கடந்து செல்ல வேண்டும் என்று காரியம் வாய்க்க செய்ய அவனோடு இருந்தார். வாய்க்க செய்தாரே. போன இடத்திலெல்லாம் வெற்றி பெற்று வெற்றி பெற்று கொண்டு போய் கானான் தேசத்தை சேர்த்து நூல் போட்டு பங்கிட்டு 12 கோத்திரங்களுக்கு கொடுக்க வைத்தாரே. அவர் போய்விட்டு போய்விட்டு வருகிறவர் அல்ல, நிரந்தரமாக நம்மோடு தங்கிவிட்டார். எதற்கு? ஒன்று, நம்மை பலப்படுத்துவதற்கு, தைரியமாக முன்னேறி செல்வதற்கு. சிறு பிள்ளை பெற்றோர் கையை பிடித்திருக்கும் வரை ஆனந்தமாக ரோட்டில் ரெண்டு பக்கம் பார்த்து கொண்டு குதூகலமாக நடக்கும். அந்த குழந்தைக்கு வழியை பற்றி கவலை இல்லை. பள்ளம், குழி, முள், தண்ணீர் பற்றி கவலையே இல்லை. ஏனென்றால் பெற்றோர் இதன் கையை பிடித்திருக்கிறார்கள். எதிரியை பற்றியும் கவலை இல்லை. இதே போலத்தான் நாமும் எந்த கவலையும் இல்லாமல் அவர் நம் கையை பிடித்திருக்கிறார். நாம் பிடித்திருந்தால் கூட விட்டு விடுவோம் என்ற நினைவும் உணர்வோடு தினமும் வாழ வேண்டும். பரங்கொண்டு சேர்க்கும் வரை அவர் நம்மை விடுவதே இல்லை. நமக்கு தெரிகிறதோ இல்லையோ, சாத்தானுக்கு தெரியும். ஆகையால் தான் அவர் நம் நெல்லையில் வரவே மாட்டான். ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்து விலைக்கு நம்மை வாங்கி இருக்கிறார். நாம் அவருக்கு விலையேற பெற்றவர்கள்.
நீங்கள் என் சுதந்திரம் என்கிறார். தமது சுதந்திரத்தை அவர் காப்பாற்ற, போஷிக்க, சாட்சியாய் இருத்து அவருக்கு தெரியும். யோசுவாவிற்கு நான் உன்னோடு இருக்கிறேன், துணை நிற்கிறேன் என்ற வார்த்தை கிடைத்தது. அவன் தைரியமாக செயல்பட்டான். புதிய ஏற்பாட்டு காலத்தில், கிருபையின் காலத்தில் தேவன் நம்மோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். இரத்த உடன்படிக்கை. நாம் உடன்படிக்கையின் பிள்ளைகள். நாம் யோசுவாவை காட்டு பல பல மடங்கு தைரியத்தோடு செயல்பட வேண்டும். அவர் உடன்படிக்கையில் உண்மையுள்ள தேவன். ஆதியாகமம் 28:15 யாக்கோபுக்கு சொப்பனம் கொடுத்து, நான் உன்னோட இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்திற்கு உன்னை திரும்ப வர பண்ணுவேன் என்றார். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிடுவதில்லை என்றார். மூன்று விதமான ஆசீர்வாதங்கள். யாக்கோபை ஆசீர்வதிப்பேன் என்பது, பாதுகாப்பேன் என்பது, அடுத்து முற்பிதாக்களின் ஆசீர்வாதம், உன்னை மறுபடியும் இந்த இடத்திற்கு கொண்டு வருவேன் என்பதாகும். யாக்கோபு மாமா வீட்டிற்கு போனான். 20 வருடங்கள் சேவித்தான். 2 மனைவிகள், பிள்ளைகள், ஆடுகள், மந்தைகள் பெருகிற்று. அங்கே இவனுக்கும் மாமனாருக்கும் சலசலப்பு. ஏன் இந்த சலசலப்பு? இது வராவிட்டால் அவன் கிளம்பி இருக்க மாட்டான். கர்த்தருடைய மூன்றாவது வாக்கு, உன்னை இந்த இடத்திற்கு மறுபடியும் கொண்டு வருவேன், இஸ்ரவேல் சொந்த தேசத்துக்கு வர வேண்டும் என்பது நிறைவேற வேண்டுமே. அவன் மறந்திருக்கலாம், கர்த்தர் மறக்கவில்லை. கர்த்தர் உங்களோடு தான் இருக்கிறார். ஆனாலும் நன்றாய் போய் கொண்டிருந்த வாழ்வு ஒரு சலசலப்பு, ஒரு எதிர்ப்பு, பிஸ்னஸில் ஒரு டவுன், வேலை ஸ்தலத்தில் ஒரு முட்டுக்கட்டை, உரசல் என்றால் உங்களை அடுத்த உயர்நிலைக்கு கொண்டு போக கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்பதை காட்ட இவைகள் நடக்கின்றன. மறக்காதீர்கள். ஆதியாகமம் 26:12 ஈசாக்கு, நீ எகிப்துக்கு போக வேண்டாம், பஞ்சம், எங்க பாரு பஞ்சம், நீ விதை விதை என்றார். அவன் விதைத்தான். ஏன் இந்த பஞ்சம்? காட்ட வேண்டும் ஈசாக்கோடு கர்த்தர் இருக்கிறார் என்று. அவர் ஆசீர்வதித்தனால் 100 மடங்கு பலன் பெற்றான். ஆபிரகாம் தோண்டின தூர்வையெல்லாம் தூர்த்து போட்டு விட்டார்கள். அவன் தோண்டினால் தண்ணீர் வருகிறது. இதை காட்டுவது கர்த்தர் அவனோடு இருக்கிறார். இவை எங்களுக்கு சொந்தம் என்று சொந்தம் கொண்டாடினான், விட்டு விட்டான். மறுபடியும் தோண்டினான், எங்களுக்கு சொந்தம், விட்டு விட்டான். எதற்கு இதெல்லாம் நடந்தது? அவன் பொறுமையுள்ளவன், விட்டு கொடுக்கிறவன், கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்பதை காட்டுவதற்கு. எதிரியும் வந்து சமாதானம் பெற வந்தான். கர்த்தர் உம்மோடு இருக்கிறாராமே, இருக்கிறார் என்று கண்டோம் என்று வருவதற்கு இவைகளெல்லாம் நடந்தன. நமக்கும் அப்படியேதான். உங்களுக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற இவைகள் நடக்கின்றன என்பதுதான் உண்மை. கீழாகாமல் மேலாவாய் என்றவர் அதை அவர் நினைவில் வைத்திருக்கிறார். நீங்கள் கம்ஃபர்டபுளாக செட்டில் ஆகிவிட்டீர்கள், போதும், இந்த வாழ்க்கையே போதும், இப்படியே இருந்தால் சரி, இதில் பிரச்சனை வராமல் இருந்தால் சரி. இல்லை இல்லை, அவர் நினைத்த அளவிற்கு உங்களை கொண்டு போக வேண்டும்.
பர்மாவிலிருந்து அங்கே இருக்க முடியாமல் குடிபெயர்ந்து கட்டாய குடிபெயர்ப்பு, கட்டாயம் வெளியே ஏறி வேண்டிதான் என்று வந்தவர்கள்தான் தேவ ஊழியர்களான பால் தங்கையா, டட்லி தங்கையா குடும்பம். அவர் தகப்பனார் காலத்திலே வந்துவிட்டார். தேவ திட்டம் இந்தியாவில் அவர்கள் மூலமாக தன் கொடியை ஏற்ற வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். ஒருவேளை அன்று அவர்களுக்கு தெரியாதிருந்திருக்கும். அவர்களோடு இருந்தார். இந்தியா முழுவதும் கொடியேற்றப்பட்டது. பெங்களூரிலும் மதுரையிலும், ஏன் இந்தியாவில் இவர்களை அறியாத ஜனமே இல்லை என்று சொல்லலாம். தானியேல் ஏன் அன்பு நடந்தது? ஏன் பர்மாவிலிருந்து வந்தார்கள்? இங்கே தேவ திட்டம் நிறைவேற வேண்டும். காரணம் இல்லாமல் ஆண்டவர் எதையும் கை வைக்க மாட்டார். தானியேல் 11:1 சொல்லப்பட்டது, தரியு பாபிலோனை அரசாளுகிறார். தேவனுக்கும் அவனுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் கர்த்தர் அவனை பலப்படுத்தி திடப்படுத்தி துணை நின்றேன் என்றார். எதற்கு? பின்னாட்களில் இவனுடைய உதவி கொண்டு எருசலேமில் ஆலயம் அலங்கம் கட்டப்பட வேண்டும். அதற்காக யாரை கொண்டும் எதை கொண்டும் தேவன் தனது திட்டத்தை செய்து முடிப்பார். காற்று அடிச்சா என்ன, கடல் கொந்தளிக்கிற போல் பிரச்சனை வந்தால் என்ன, கலங்காதீர்கள். அதற்கும் காரணம் உண்டு. உங்களோடு இருப்பவர் உங்களை உயர்த்தி பூமியிலே சாட்சியாக வாழ வைத்து எதிரிக்கு வெட்கம் உண்டாக வைத்து உங்களை பரங்கொண்டு சேர்க்க வரை அவர் விலக மாட்டார், ஓய மாட்டார். எது நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். அது நன்மையாகவே முடித்து கொடுப்பார். ரோமர் 8:28 ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். எது நடந்தாலும் அது உங்களது நன்மைக்கு. அதற்குள் ஆசீர்வாதத்தை ஒளித்து வைத்திருக்கிறார். அவரே அந்த கொந்தளிப்பை டீல் பண்ணி கொள்வார். உங்களை பண்ண சொல்வதில்லை. நீங்கள் மறந்திருக்கும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள ஆயத்தமாயிருக்க, அவ்வளவுதான். ஜெபிக்கலாம். 3 காலங்களுக்குள் நடக்கிறவரே, பிரச்சனைகளையும் உமது திட்டத்திற்கு பயன்படுத்துபவரே, உமது கிரியைகள், ஆலோசனைகள், வழி நடத்துதல் ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்டவை, யாராலும் நிதானிக்க முடியாது. எங்களுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. நீர் எங்களோடு இருக்கிறீர், நாங்கள் உங்களுக்குள் இருக்கிறோம். உம்மை தாண்டி எங்களை எதுவும் தொட முடியாது. வாழ்வோம், உயர்ந்து வாழ்வோம், உமது நாம மகிமைக்காகவே வாழ்வோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், அல்லேலூயா.